Welcome to YASHU audio YouTube channel. இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கலக்காலூர்லேருந்து ஒரு ஆம்ப் ரீஒர்க்காக கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி இது வந்து அவங்க வெளியில் வேலை பார்த்துருக்காங்க. வெளியில் வேலை பார்த்தும் எனக்கு வந்து அம்மிங் நாய்ஸ் குறையில, எனக்கு சரியாக வரலை அப்படின்னு சொல்லி நம்மள்ட்ட ரீஒர்க்காக கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஃபுல்லாகவே செட்டை ஆன் பண்ணி பார்த்துட்டேன். ஆன் பண்ணி பார்த்ததில் வந்து உங்களுக்கு வந்து எல்லா வால்யூம் கண்ட்ரோல்லையும் நாய்ஸ் க்ரியேட் ஆகுது. அதே மாதிரி இந்த சுவிட்சில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சுவிட்சும் வந்து கொஞ்சம் பழசாயிருச்சு. நம்ம சேஞ்ச் பண்ணுறப்ப ஒரு சவுண்டு வருது, ரெண்டாவது சரியாக செலக்டட் ஆக மாட்டேங்குது. அடுத்தாப்புல பார்த்தீங்க அப்படின்னா காயில் வந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லி கஸ்டமர் வெளியில் கொடுத்து மாற்றிருக்காரு. மாற்றினதுலேருந்து அம்மிங் நாய்ஸ் வருது, எனக்கு அது சரியாகவே வரலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். எனக்கு பிடிக்கல, எனக்கு கொஞ்சம் நல்லா பார்த்து கொடுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தார். அதில் பார்த்தீங்கன்னா அந்த கஸ்டமர் வந்து அந்த மெக்கானிக்கல் வந்து ஒரே ஒரு ஸ்க்ரூ மட்டும் தான் பண்ணியிருக்காரு. மற்றது எல்லாமே சும்மா டம்மியாக தான் அப்படியே வச்சு விட்ருக்காரு. பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே பாருங்கள், காயில் வந்து போர்டில் வந்து உரசிகிட்ருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா தெரியும் வயரே ஃபுல்லாக நசுங்கியிருக்கு. ஏன்னா ஒரு கஸ்டமர் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா கொஞ்சம் டெக்னீஷியன் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நீட்டாக பண்ணி கொடுங்க. பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி போர்டுமே தனியாக கீழே தான் கிடக்குது. அது எப்படி தான் இதாச்சுன்னு தெரியல, ஆனால் நாய்ஸ் க்ரியேட் ஆகுது. அடுத்தாப்புல பார்த்தீங்க அப்படின்னா பேக் சைடில் என்ன ஐசி யூஸ் பண்ணியிருக்காங்கன்னா மெட்டல் டிரான்சிஸ்டர் யூஸ் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு ஐம்பத்தஞ்சு நாலு டிரான்சிஸ்டர் யூஸ் பண்ணியிருக்காங்க. நாலுமே செக் பண்ணிட்டேன், உங்களுக்கு எல்லாமே நல்லா தான் இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ யூஎஸ்பி போர்டுமே மட்டும் நம்ம மாற்றிட்டு சேஞ்ச் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த சுவிட்சு வால்யூம் கண்ட்ரோலு எல்லாமே சேஞ்ச் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் வந்து ஆடியோ டெஸ்டிங் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எல்லாமே, அதாவது பகாரியா ஒயிட் கலர் டிஸ்பிளே போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எல்லாமே நீட்டாக எவ்வளோ தூரம் தனியாக வந்து யூஎஸ்பி போர்டுக்கு தனியாக வந்து ரெகுலேட்டர் ஐசி போட்டு தனியாக வந்து ரெண்டு அதாவது ஒன் ஆம்ஸ் டயோடு போட்டு தனியாக பிசிபி போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் ட்ரான்ஸ்ஃபார்மர் எப்படி பார்த்து நம்ம முதல் இருந்த ட்ரான்ஸ்ஃபார்மர் எப்படி இருந்தது, இப்போ எப்படி நீட்டாக பண்ணியிருக்கோம்னு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எல்லாமே போட்டு லாக் பண்ணி நீட்டாக பக்காவாக முடிச்சிருக்கோம். வயரிங்லாம் நீட்டாக பண்ணியிருப்போம் பார்த்துக்கோங்க. இருந்த வயரிங் தான். அதில் இருந்தது பார்த்தீங்க அப்படின்னா சுவிட்ச் ஒன்று மாற்றிட்டோம், யூஎஸ்பி போர்டு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு volume control volume control U S B board, இந்த சுவிட்சு, செலக்டர் சுவிட்சு எல்லாமே சேஞ்ச் பண்ணியாச்சு. உங்களுக்கு ஆடியோ வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. அம்மிங் எதுவுமே கிடையாது, ஃபுல்லாக வச்சுருக்கேன் பார்த்துக்கோங்க. அம்மிங்கே கிடையாது, சரிங்களா? அதாவது பாஸ் பண்ணி தான் வச்சுருக்கேன். இப்போ ஆடியோ மட்டும் ப்ளே பண்ணுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ரொம்ப நேரம் ப்ளே பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நேரம் ப்ளே பண்ணாலே காப்பிரைட் வந்துடும், ஓகேங்களா? அதனால் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு ஆம்பிளிஃபயர் ரீஒர்க் பண்ணணும் அப்படின்னா நம்ம YASHU audio YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், ஓகேங்களா? Thank you for வாட்சிங்.